ஜெய் ஸ்ரீராம். ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதின்னு நினைக்கிறேன். அன்னைக்கு ஒரு இளைஞர் அவர் வீட்டுக்கு வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வந்துட்டு இருந்தார். அப்போது பைக்கில் வந்தவங்க எந்த அரவமும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் பண்ணல, கிட்ட வந்த உடனே சரமாரியாக தாக்க தொடங்கினாங்க. அவரோட கழுத்து, தோள்பட்டை, அவரோட முகம், கை, எல்லா இடத்துல, தலை உட்பட எல்லா பாகங்கள்லையுமே கொலைவெறி தாக்குதல் நடந்திருந்தது. அதுக்கப்புறம் அது எங்கே நடந்தது அப்படின்னாக்கா, சக்கர விநாயகர் கோவில், அது பக்கத்தில் சுப்பிரமணியம் பாளையம் அப்படிங்கிற இடம், அது துடியலூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ரொம்ப பக்கத்தில். அவர் துடிச்சு கீழே விழுறார். அவரை எடுத்துகிட்டு போய் கேஜி ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. சிகிச்சை பலனின்றி கொஞ்ச நாள்ல அவர் இறந்து போயிடுறாங்க. யார் செஞ்சாங்க, எதுக்கு செஞ்சாங்க, எதுவுமே தெரியல. கொஞ்ச நாளில் உறுதியாகுது பிஎஃப்ஐ தான் இந்த கொலையை செஞ்சாங்க அப்படின்னு. எப்படி செஞ்சுருக்காங்கன்னா, அவர் வருஷம் வருஷம் அந்த ஆள் பிள்ளையார் சதுர்த்திக்கு பிள்ளையாரை ஊர்வலமாக எடுத்துகிட்டு போகிறதுல ரொம்ப பங்கு வகிச்சார். அதுக்காக வேண்டி பர்மிஷன் எல்லாம் ஸ்பெசிஃபிக்காக பேசி வாங்கி எடுத்து கொடுப்பார். அவருக்கு இஷ்ட தெய்வமான அந்த பிள்ளையார் கோவில் பக்கத்துலேயே அவரை கொலை பண்ணினாங்க. இது ஹிந்துக்கள் மத்தியில் ஒரு பயத்தையும் எச்சரிக்கை உணர்வையும் ஒரு தாங்கொணாத ஒரு அதிர்ச்சியையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கம். அதனால தான் அதை இந்த மாதிரி பண்ணுறாங்க. அவர் வீட்டிலேருந்து ஒரு நானூறு அடி தூரத்தில் தான் அந்த கோவில் இருக்குது. அங்கே வச்சு தான் அவங்க வெட்டுறாங்க. இது ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஹிந்து முன்னணி அவர் இருந்தாங்க, அவங்க கோவிலுக்கு பர்மிஷன் வாங்கி அந்த பிள்ளையார் சதுர்த்தியை கொண்டாடினாங்க, அதெல்லாம் ரெண்டாவது தான். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இருபத்தி மூணு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் எஸ்டிபிஐ வந்து ஒரு கம்பம் நட்டிருந்துச்சு கோவை சங்கனூர் ரெவென்யூ ஆஃபீஸ் பக்கத்தில். அதை எடுக்கணும்னு சொல்லி இவங்க போராட்டம் பண்ணி ஹிந்து முன்னணிக்காரங்க எடுத்தாங்க. அதில் முன்னாடி நின்று அதை எடுக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருந்தவர் இந்த நபர். அவர் வேற யாரும் இல்லை, சசிகுமார். அவர் நாம் நமக்கு தெரிஞ்சு பிஎஃப்ஐ காவு வாங்கின ஒரு உயிர். அதே செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாவது வருஷம் இருபத்தி எட்டாவது தேதி இல்லையா, ஒரு நாலு நாள் முன்ன பின்ன நாம் தடை கொடுத்துருக்கோம். இந்தியா சரியான பாதையில் செல்கிறது என்று நான் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.